அனைவருக்கும் காலை வணக்கம். சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்ற உழவுத் தொழிலை முதன்மை தொழிலாக கொண்டுள்ள விவசாய நண்பர்கள் நண்பர்களுக்கும் இந்த மாபெரும் விவசாய கண்காட்சியை ஏற்பாடு செய்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும், மேலும் இங்கு வந்துள்ள விவசாயிகளுக்கு பயிற்சிகள், கண்காட்சி ஆகியவற்றை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் காலை வணக்கம். நான் என் பேர் வந்து முத்துசுவாமி. நான் ஸ்பிக் மற்றும் கிரீன் ஸ்டார் ஃபெர்டிலைசர் நிறுவனத்தில் மண்டல மேலாளராக வந்து பணிபுரிந்துக்கிட்டு இருக்கேன். இங்கே வந்து முக்கியமாக ஒரு ஒரு ரெண்டு தலைப்பை மட்டும் நான் வந்து பேச விரும்புகிறேன். ஸ்பிக் அப்படின்னாவே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், யூரியா, டிஏபி உரங்கள், செயற்கை உரங்களை பற்றி தான் தெரியும். அந்த செயற்கை உரங்கள் மட்டுமல்லாமல் இயற்கை விவசாயம், இயற்கை உரங்களை பற்றியும் நான் உங்களுக்கு வந்து பேச வந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஸ்பிக்கில் வந்து உர உற்பத்தி பண்ணி உரத்தை வந்து விற்பனை செய்வது மட்டுமல்லாமல் அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் தேவையான பயிற்சிகள் பயிற்சிகள் கொடுப்பதற்கென்று தனியான ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அது இல்லாமல் அது மட்டுமின்றி ஸ்பிக்கில் வந்து ஸ்பிக் நிறுவனத்தில் விவசாயிகளுக்கு தேவையான பயிற்சிகள் மற்றும் விவசாயிகளுக்கு தேவையான மண்வள பாதுகாப்பு, நீர்வள பாதுகாப்பு இது சம்பந்தமான அனைத்து சம் அனைத்து துறைகளுக்கும் பயிற்சிகள் வழங்குறதுக்கான நிறுவனங்கள் இருக்குது. அதை பற்றி தான் இப்போ பேசுறதுக்கு பேசலான்ட்டு வந்திருக்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த பழமொழிக்கு ஏற்ப நம்ம வந்து விவசாயம் செய்யக்கூடிய அந்த விவசாய நிலம் வந்து நல்ல விவசாய நிலமாக இருக்கணும். அந்த விவசாய நிலங்கள் நல்ல நிலமாக அந்த நிலத்தில் வந்து என்ன சத்துக்கள் இருக்குது, என்ன நுண்ணூட்ட சத்துக்கள், என்ன பேரூட்ட சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு முறை, முடிந்தளவு வருஷத்துக்கு ஒரு முறை ஒவ்வொரு பயிர் செய்வதற்கும் முன்னாடி நம்ம நிலத்தில் வந்துட்டு என்ன சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல டெஸ்ட் பண்ணணும். மண் மண் பரிசோதனை பண்ணணும். அந்த மண் பரிசோதனை பண்ணி மண் பரிசோதனை முடிவுகளினுடைய பரிந்துரைப்படி அந்த அந்த நிலத்திற்கு என்ன உரங்கள் போடணும், தலை சத்து உரம் போடணுமா, மணிச்சத்து உரங்கள் போடணுமா, சாம்பல் சத்து உரங்கள் போடணுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உர நிர்வாகத்தை வந்து பயன்படுத்தணும். அதுக்கு மெயினாக முக்கியம் வந்து மண் பரிசோதனை பண்ணணும். அந்த மண் பரிசோதனை வந்து வேளாண்மை துறையில் பண்ணி இலவசமாக பண்ணிட்டு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி ஸ்பிக் நிறுவனத்திலையும் எங்கள் ஸ்பிக் நிறுவனத்திலையும் வந்து மண் பரிசோதனை வந்து நாங்கள் இலவசமாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த இதில் உங்களுக்கு மண் பரிசோதனை செய்ய விரும்பணும் அப்படின்னா உங்கள் உங்களுடைய கிராமத்திலேயே உங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய எந்த உரக்கடையில் சொன்னாலும் சரியே, எந்த உரக்கடை மூலியமாக எங்களுக்கு மண் பரிசோதனை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தெரியப்படுத்துனீங்கன்னா எங்கள் கள அதிகாரிகளே வந்து உங்களை தொடர்பு கொண்டு மண்ணை வந்து எடுத்துகிட்டு நாங்கள் பரிசோதனை செஞ்சு கொடுப்போம். அது ஒன்று. மண் பரிசோதனை மட்டுமல்லாமல் தண்ணியும் பரிசோதனை செஞ்சு கொடுக்குறோம். தண்ணியில் இருக்கக்கூடிய உப்பு, காரத்தன்மை, அந்த மாதிரி தண்ணியும் நாங்கள் வந்து பரிசோதனை செஞ்சு கொடுக்குறோம். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு வாரந்தோறும் ஒவ்வொரு மாதந்தோறும் வந்து ஒவ்வொரு கிராமங்களிலும் நாங்கள் வந்து விவசாயிகளுக்காக அவங்களுடைய கிராமத்துக்கே தேடி போய் விவசாயிகளுக்கு தேவையான பயிற்சிகளை வந்து கொடுத்துட்ருக்குறோம். விவசாயிகள் பயிற்சி முகாம் வந்து பண்ணிகிட்ருக்குறோம். அந்த அது வந்து கிராமத்தை தேடி நாங்கள் போய் கொடுக்கக்கூடிய பயிற்சி. அது மட்டுமல்லாமல் எங்களுடைய ஸ்பிக் தூத்துக்குடி நிறுவனத்தில் வந்து ஸ்பிக் அக்ரிகல்ச்சர் சர்வீஸ் சென்டர், ஸ்பிக் வேளாண்மை சர்வீஸ் மையம் அப்படிங்கிற ஒரு தனி டிபார்ட்மெண்ட்டே இருக்குது. அந்த ஸ்பிக் வேளாண்மை சர்வீஸ் மையத்தில் வந்து ரெண்டு மாதத்திற்கு ஒரு முறை அல்லது மாதத்திற்கு ஒரு முறை வந்து இள விவசாயிகள், மகளிர் விவசாயிகள், அந்த மாதிரி கேட்டகரி வைஸு நாங்கள் அவங்களுக்கு வந்து பயிற்சிகள் வந்து கொடுத்துட்ருக்குறோம். நவீன சாகுபடி தொழில்நுட்பத்தை பற்றியும், ஒரு பயிருக்கு எப்படி சீர் செய்யணும், அந்த பயிருக்கு வந்து என்னென்ன குறைபாடுகள் இருக்கும், அதை பயிர் உற்பத்தி செஞ்சு வரக்கூடிய மகசூலை வந்து எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும், அந்த அந்த மகசூலுக்கு வந்து எப்படி ம ம மதிப்பு கூட்டுதல் செய்து மார்க்கெட்டிங் செய்யணும், அந்த மாதிரி சீடு டு சீடு ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ட்ரைனிங் வந்து எங்களுடைய ஸ்பிக் வேளாண்மை சர்வீஸ் மையத்தில் தூத்துக்குடியில் இருக்குது. அங்கே சயின்டிஸ்ட்டுகளும் இருக்காங்க. அவங்கள வர வச்சு உங்களுக்கு வந்து இலவசமாக பயிற்சி கொடுக்குறோம். நீங்கள் இங்கிருந்து தூத்துக்குடிக்கு போகிறது மட்டும்தான், போயிட்டு வர்றதுக்கான பஸ் சார்ஜு, அங்கே தங்குறதுக்கான இடங்கள் எல்லாத்தையுமே கொடுத்து இலவசமாக மாதத்திற்கு ஒரு முறை வந்து நாங்கள் வந்து விவசாயிகளுக்கு வந்து பயிற்சிகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த பயிற்சி முகாம்களுக்கு நீங்கள் கலந்து கொள்ள விரும்புனீங்க அப்படின்னா, விரும்பினாலும் உங்களுடைய கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய உர வியாபாரிகளுக்கு சொல்லுங்கள். அவங்க மூலிமா எங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. உங்களுக்கு மண் பரிசோதனையா, தண்ணி பரிசோதனையா, அல்லது உங்கள் கிராமத்தில் வந்து ஏதாச்சும் ஒரு கிராப்பை பற்றி, ஏதாச்சும் ஒரு பயிரை பற்றி, அதுக்கான தொழில்நுட்பத்தை பற்றி எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பயிற்சிகள் கொடுங்க, எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ட்ரைனிங் கொடுங்க, அந்த மாதிரி நீங்கள் எது கேட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு செய்கிறதுக்கு ஸ்பிக் நிறுவனத்துலேருந்து கடமைப்பட்டுருக்கோம். இது வந்து விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய சர்வீஸு. இது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து ஸ்பிக்கில் வந்துட்டு இப்போதைக்கு வந்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் தான் பயன்ப உற்பத்தி செஞ்சு விற்பனை பண்ணிகிட்ருக்கிறோம்.
ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து இருக்கக்கூடிய மண்ணில் வந்து அதிகமாக சாம்பல் சத்து வந்து அதிகமாக இருக்குது. தலை மணி சாம்பல் சத்து, பொட்டாஷ்ன்னு சொல்லுவீங்க இல்லையா, அந்த பொட்டாஷ் சாம்பல் சத்து வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மண்ணிலேயே அதிகமாக இருக்குது. ஆனால் நம்ம அது என்ன அது தெரியாமல் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, ஒரு பயிர் வந்து சரியாக வளரலையா உடனே ஒரு ரெண்டு மூட்டை பொட்டாஷ் வாங்கி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த மாதிரி பொட்டாஷ் தான் வாங்கி போடுறோமே ஒழிய அதில் என்ன சத்து இருக்குது, அந்த சத்துக்கு தகுந்த மாதிரி என்ன உரம் போடணும் அப்படிங்கிறத பற்றி நமக்கு தெரியல. அதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய உர செலவையும் குறைச்சிக்கிட்டு நல்ல மகசூலையும் பெருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிறேன். அதுக்கு ஸ்பிக் கம்பெனியில் வந்துட்டு எது மாதிரியான இயற்கை உரங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். இயற்கை உரங்கள் வந்து ஸ்பிக் கம்பெனியை பொறுத்தவரையில் வந்துட்டு ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு வகையான உரங்கள் இருக்குது. ஒன்று வந்து குரோம் ஸ்பிக் பொட்டாஷ் அப்படிங்கிற மாதிரி ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் இருக்குது. அந்த ஸ்பிக் பொட்டாஷி அப்படிங்கிறது வந்து வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம இந்த சர்க்கரை கழிவாக இருக்கு இல்லையா, சர்க்கரை சர்க்கரை மில்லுடைய சுகர் ஃபேக்ட்ரியோட ப்ராசஸ் மொலாசஸ்லேருந்து அதிலிருந்து ஸ்பிக் பொட்டாசி அப்படிங்கிற வந்து ஒரு உரத்தை வந்து நாங்கள் தயார் பண்ணுறோம். அது வந்து ஐம்பது கிலோ மூட்டையாகவும் மார்க்கெட்டில் கிடைக்கிது. இது வந்து கெமிக்கல் கிடையாது, ஃபுல்லாக ஆர்கானிக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து நீம் நீம் கேக்கு நீம் கேக்கு அப்படிங்கிறது இருக்குது. நீம் கேக்குன்னு உங்களுக்கு தெரியும், வேப்ப முன்னாக்கு வேப்ப முன்னாக்கு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்பிக் சங்கமம் அப்படின்னு ஒரு உரங்கள் இருக்குது. ஸ்பிக் சங்கமம் அப்படிங்கிறது வந்து வேப்ப முன்னாக்கு, ஆமணக்கு புண்ணாக்கு, முத்துக்கொட்டை புண்ணாக்கு, இலுப்ப புண்ணாக்கு, இது மாதிரி ஐந்து வகையான புண்ணாக்குகளை வந்து கலந்த பவுட்ரு கலந்த கலவை. அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்பிக் சங்கமத்தில் வந்து டர்மரிக் இருக்குது. டர்மரிக் அப்படிங்கிறது வந்து ஒரு பூச்சி விரட்டி, மஞ்சள் இதுவும் கலந்துருக்கிறோம். அது வந்து பவுடர் ஃபார்மில் தான் இருக்கும். இந்த ஆர்கானிக் ஃபெர்டிலைசரையும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் வந்து குருணை வடிவிலையும் இருக்குது, பவுடர் வடிவிலையும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் neem neem oil neem oil வந்து ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ மூணு பர்சன்டேஜ் அசாடாக்டின் இருக்கக்கூடிய நீம் ஆயிலும் இருக்குது. அந்த நீம் ஆயிலுங்கிறத வந்து நீங்கள் எல்லா பூச்சி மருந்து, எல்லா நோய் மருந்து அதுவாக கூட வந்து கலந்து கூட நம்ம பயன்படுத்தலாம். கெமிக்கல் மருந்தாக கூட கூட கலந்து பயன்படுத்தலாம். இது மாதிரியான இயற்கை உரங்கள் வந்து ஸ்பிக்கு கம்பெனியில் வந்து இருக்குது. இந்த மாதிரியான இயற்கை உரங்களுடைய பயன்பாடுகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வரக்கூடிய காலத்தில் வந்து அளவுக்கு அதிகமாக, ஏன்னா நாங்கள் ஸ்பிக்கு கெமிக்கல் உரத்தை பயன்பட உற்பத்தி பண்ணி லட்சக்கணக்கில் டன்னுக்கெல்லாம் விற்றுட்ருக்குறோம். பட் அந்த கம்பெனிலேருந்தே வந்து நீங்கள் ஏன் இயற்கை உரத்தை வந்து பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ரசாயன உரத்தை வந்து அள அளவுக்கு அதிகமாக அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு மண்ணுக்கு வந்து கெடுதல் தான். அதனால் ரசாயன உரத்தோடைய பயன்பாட்டை குறைச்சிக்கிட்டு ரசாயன உரம் மற்றும் இயற்கை உரங்கள் அல்லது ஆர்கானிக் உரங்கள் ரெண்டுத்தையும் வந்து சமச்சீராக கலந்து நீங்கள் வந்து மண்ணுக்கு பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மண் வந்து மண் வளம் வந்து நாளுக்கு நாள் பெருகும். சரிங்களா? நாளுக்கு நாள் பெருகும். அதை தான் வந்து நம்ம வேளாண்மைத்துறை அதிகாரிகள் வந்து சொல்லுவாங்க, சரிவிகித உர நிர்வாகம், இன்டெகிரேட்டட் நியூட்ரியன்ட் மேனேஜ்மெண்ட்டுன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. சரிவிகித உர நி நிர்வாகம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்துங்க அப்படிங்கிறத வந்து கேட்டுக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் வந்து மழையோட வளம் வந்து குறைஞ்சிட்ருக்குது. நம்ம மழை எதிர்பார்ப்போம், மழை வராது. மழை தேவையில்லாத சமயத்தில் மழை அதிக அளவுக்கு அதிகமாக வரும். அந்தமாரி வந்து மாறுபாட்டால் வந்து மழையினுடைய மழைப்பொழிவினுடைய அளவும் வந்து மாறுபட்டுட்டு வருது. இதுக்காக வந்து நீங்கள் டைரெக்டாக வந்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸை வந்து டைரெக்டாக ஒரு ஒரு ஐம்பது கிலோ மூட்டையை வந்து வாங்கி ஒரு பயிருக்கு பயன்படுத்துறதுக்கு பதிலாக வாட்டர் சாலிபிள் ஃபெர்டிலைசர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீரில் கரையக்கூடிய உரங்கள். அதை வந்து அதையும் வந்து எல்லா கம்பெனியும் ஸ்பிக்கு மட்டும் இல்லாமல் எல்லா கம்பெனியுமே வந்து மார்க்கெட் பண்ணிகிட்ருக்கிறோம். அந்த நீரில் கரையக்கூடிய உரங்களை வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து பத்தொம்பது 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 அப்படின்னு இருக்குன்னா ஒரு ஐம்பது கிலோ மூட்டையில் இருக்கக்கூடிய தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து வந்து இருபத்தஞ்சி கிலோ மூட்டையிலே இருக்கக்கூடிய நீரில் கரையக்கூடிய உரங்கள் வாட்டர் சாலிபிள் ஃபெர்டிலைசர் மூலிமா நம்ம பயன்படுத்தலாம். அதை வந்து சொட்டு நீர் பாசனம் மூலியமாகவோ பயன்படுத்தலாம் நம்ம. அப்போ சொட்டு நீர் பாசனம் மூலியமாக பயன்படுத்தும் போது நமக்கு தண்ணியினுடைய செலவும் குறையுது, அந்த பயிருக்கு தேவையான சரிவிகித சத்துக்களும் வந்து அந்த பயிருக்கு தேவையான சரிவிகித சத்துக்களும் நுண்ணூட்ட சத்துக்களும் கிடைக்குது. அது மாதிரியான வா நீரில் கரையக்கூடிய உரங்கள் பத்தொம்பது பத்தொம்பது, கால்சியம் நைட்ரேட்டு, எம்ஏபி, எம்கேபி அந்த மாதிரி எல்லா வகையான கிரேடுகளும் ஸ்பிக்கு மட்டும் இல்லாமல் எல்லா கம்பெனியுமே வந்து பயன்படுத்தி பயன்படுத்தி உற்பத்தி பண்ணி விற்றுட்ருக்குறோம். அதை நீங்கள் வந்து வாங்கி பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது போக வந்து பயோ பெஸ்டிசைடுன்னு சொல்லுவாங்க. பயோ பெஸ்டிசைடு அப்படிங்கிறது கன்சார்சியா அப்படிங்கிற ஒரு பயோ பெஸ்டிசைடும் வந்து ஸ்பிக் நிறு ஸ்பிக் உர நிறுவனத்தின் மூலமாக விற்பனை செஞ்சிட்ருக்கிறோம். அதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தி கெமிக்கல் உர பயன்பா கெமிக்கல் உரத்தை வந்து பயன்படுத்துறதை வந்து குறைச்சிக்கிட்டு இயற்கை உரங்கள் ப்ளஸ் கெமிக்கல் உரங்கள் ரெண்டுத்தையும் வந்து சரிவிகித அளவில் நீங்கள் பயன்படுத்தி ம மகசூல் மகசூலை பெருக்குமாறும் உங்களுடைய உரச்செலவு, விவசாய செலவை குறைத்து நல்ல மகசூல் பெருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.